பாஜகவில் இருக்க மற்ற தலைவர்கள்லாம் ஏன் நாட்டு மக்களுக்காக தன்னுடைய குடும்பத்தை விடல? amit shah ஏன் தான் பொண்டாட்டி தோரத்தில்? நிர்மலா சீதாராமன் ஏன் தான் புருஷனை தோரத்தில்? ஏன் இப்படி அவங்கெல்லாம் அப்போ அவங்கெல்லாம் வந்து நாட்டுக்காக தியாகம் பண்ணலையா? அப்போ அவங்கெல்லாம் சுயநலத்துக்காக இருக்காங்களா கட்சியில்? இருக்கிற 30 கட்சிகளுக்கும் சேர்ந்து 47%, பாஜகங்கிற ஒரு கட்சிக்கு மாத்திரம் 53%ங்கிறது தான் இதில் பார்க்குற ஒரு பெரிய விஷயம். 6,000 கோடி எப்படி வந்தது அந்த காசுங்கிறது தான் கேள்வி. நீ எலெக்ஷன் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டை பயன்படுத்தி இருக்கிற. இனிமேல் இந்திய ஜனநாயகத்தை யார் காப்பாற்றுவாங்கன்னு பார்த்தா தான் தெரியும். கடலோர காவல்படை இன்றைக்கி ஏதாவது இந்த மீனவர்களுக்கு நடக்கிற விஷயத்தில் எதுலையாவது தலையிட்டு அவங்கள பாதுகாத்துருக்காங்களா? திமுகவால் தான் தப்பு நடந்தது. ஆமாம், அவங்க தான் கைது பண்ண சொன்னாங்க. நீ நிறுத்தி இருக்கலாம்ல. மணிப்பூரில் இவருடைய ஆட்சி, அங்கேயே இவர் வந்து பெண்களை நிர்வாணம் பண்ணி நிறுத்தி எல்லாம் பண்ணாரா? தன்னை போல் பிறரை நினச்சிருக்கிறார். பாஜக எதிர்ப்பு வாக்குகள் திமுக போகக்கூடாதுங்கிறதுக்காக அதிமுக வந்து எங்களை எதுக்குது பாருங்க, நாங்கள் கூப்பிட்டு கூட வரல, அந்த அளவுக்கு பழனிசாமி எதிர்ப்பாக இருக்கார் அப்படின்றது பாஜக கொடுக்குற சர்டிஃபிகேட்டு. அந்த அளவுக்கு அவங்க விரோதியாக இருக்காங்களாம். அப்படி எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு பாஜக நடத்துகிற நாடகம்.
Tamilmint நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் மருத்துவர் திரு காந்தராஜ் ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா. ஐயா, தேர்தல் தேதி அறிவிச்சிருக்காங்க ஏப்ரல் 19. ஆனால் கவுண்டிங் வந்து ஜூன் 4 தான் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. இதுல என்ன அப்படின்னா, இதற்கு முன்னாடி வரைக்குமே இந்த தலைமை தேர்தல் அதிகாரி இதெல்லாத்தையும் அறிவிக்கும் போது பொதுவாகவே ஆங்கிலத்துல தான் அதிகமாக உரையாடுவாங்க. ஆனா இந்த தடவை என்ன அப்படின்னா எல்லாமே ஹிந்தியில பேசுறதாக இருக்கு. ஒரு 4 நிமிஷம் 5 நிமிஷம் கூட இங்கிலீஷ்ல பேசுற மாதிரி இல்லை. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க ஐயா?
தேர்தல் ஆணையர் வந்து மோடியால் நியமிக்கப்பட்டவர், அமித்ஷாவால் நியமிக்கப்பட்டவர். ஹிந்தி ஏரியாவில் மாத்திரம் தானே நம்ம ஜெயிக்க போகிறோம், மிச்சம் எல்லாமெல்லாம் போகத்தானே போகுது, அதனால் ஹிந்தியில் பேசிட்டா போதுன்னு நினச்சிருப்பார். அதுதான் காரணமாக இருக்கும், வேற என்ன. ஆனால் இப்போ நடத்தை விதிகள் வந்துடும். இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. modi உத்தரவாதம் இதெல்லாம் அந்த விளம்பரம்லாம் போடலாமா? அதெல்லாம் போடலாம். இல்லை, விளம்பரமெல்லாம் பண்ணலாம் இது. ஆனால் இதை தான் பண்ணக்கூடாது, சலுகைகளை அறிவிக்கக்கூடாது, அதெல்லாம் பண்ணக்கூடாது, அவ்வளோதான். இப்போ நம்ம எதிர்பார்த்த மாதிரி தான் தேர்தல் ஒரு தேதி, அப்புறம் ஒரு ஏறத்தாழ 55 நாள் கேப்பு, நேர்மையாக நடக்கும்னு நம்ம நம்புவோம்.
சரி.
இனிமேல் இந்திய ஜனநாயகத்தை யார் காப்பாற்றுவாங்கன்னு பார்த்தா தெரியும். ஏற்கனவே அந்த 2 பேர் வேறு ஒரு அந்த துணை ஆணையராக 2 பேரை நியமித்தாங்களே, 2 பேர்த்துக்கு ரெக்கார்டு பிரமாதமாக இருக்குது. அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எந்த கருத்து கணிப்புகள் ஹிந்தி பேசுகிற பகுதிகளில் பாஜகவுடைய வாய்ப்புகள் மிக அதிகம். பாஜக தான் ஜெயிக்குங்கிறதுக்கான ஏற்பாடுகள்லாம் ஏற்கனவே நடந்துட்ட மாதிரி தெரியும்.
ஆனா வந்து இப்போ தமிழ்நாட்டுக்கு அதிகமா வந்துகிட்டு இருக்கிறாரு modi அவர்கள். அதுவும் இல்லாம தமிழ்நாடு தமிழ்ல உங்களுக்கு மத்தியில பேச முடியல அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பெரிய வருத்தமா இருக்கு அப்படின்லாம் சொல்லியிருக்காருங்க ஐயா. இதுக்காக வந்து ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக தமிழ்ல எல்லாம் பேசுறாரு.
தேவைப்படாது. இனிமேல் அவர் வரத்துக்கு வேலை இருக்காது. இந்த தேர்தலுக்கு பிறகு அவர் வரத்துக்கு வேலை இருக்காது. அதனால் அதெல்லாம் கஷ்டப்பட வேணாம் அவர்.
இப்படிலாம் பேசுறதுனால வந்து மக்கள் ஏமாந்துருவாங்கன்னு நினச்சாருன்னா காலம் மாறி போச்சு, காலம் மாறி போச்சு. இன்னும் அவர் வந்து ராமர் யுகத்திலேருந்து வெளியே வரல. இன்னும் ராமாயணம் ராமனுக்கு கோயில் கட்டுறது அந்த மாதிரி ஏரியாவிலேயே இருக்கிறவருக்கு சந்திரனுக்கு ராக்கெட் விட்டது நம்ம ஊர்லேயே தான் விட்டுருக்காங்க. அதெல்லாம் கூட அவருக்கு தெரியல. சந்திரங்கிறது இன்னும் அந்த சனாதன தர்மத்தை பிடிச்சிக்கிட்டு அந்த பழைய ஞாபகங்கள்ல அவர் இருந்துக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி தமிழில் பேசிட்டாக்க தமிழ்நாட்டு மக்கள் இதாகிடுவாங்க, சினிமா நடிகர்களை கொண்டு வந்துட்டாக்கா தமிழ்நாட்டு மக்கள் ஏமாந்துருவாங்கங்கிற அந்த பழைய ஞாபகங்கள்லேயே இருக்கிறார். தமிழ்நாடு நிறையா மாறிடுச்சு. விந்திய மலைக்கு கீழே நீங்கள் இல்லை, அதுதான் உண்மை.
ம்
விந்திய மலைக்கு மேலே நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். இந்த இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் தேர்தல் ஆணையம் நேர்மையாக நடந்ததுன்னா நீங்கள் இல்லைங்கிறது இப்போ எழுதி வச்சுக்கலாம். தேர்தல் முடிவுகள் வந்து தேர்தல் ஆணையனுடைய நேர்மையை பொறுத்து தான் இருக்குது. மக்கள் யாருக்கு ஓட்டு போடுவாங்கங்கிறது தெளிவாக தெரியும். இப்போவே சொல்லிடலாம். மக்கள் தெளிவாக இருக்காங்க bjp வேண்டாங்கிறதுல, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ராகுல் காந்தி கூடுற கூட்டமும் மற்ற கட்சிகளுக்கு கூடுற கூட்டமும் மற்ற இது தமிழ் குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகளத்தனை நாங்கள் பாஜக எதிராக இருக்கிறோன்னு சொல்கிறாங்க.
ம்
பாஜகங்கிற ஒரு கட்சியோட கூட்டணிக்கு போகிறேன்றதுக்கு ஒருத்தரும் பேச மாட்டேங்கிறாங்க. அது நீங்கள் இந்த உதிரி கட்சியெல்லாம் இது பண்ணாதீங்க. இந்த கோடிக்கணக்கான பேர் உறுப்பினர்களாக இருக்கிற பாரிவேந்தர், ஏசி சண்முகம் போன்ற மாபெரும் கட்சிகளை எல்லாம் பேசாதீங்க. எஸ்டாப்ளிஷ்டு அரசியல் கட்சிகள் எல்லாமே தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும், நீங்கள் தெற்கே பொறுத்தவரையிலும் நாங்கள் பாஜகவோடு நாங்கள் இல்லை, அவர்களுக்கு எதிராகத்தான் இருக்கிறோங்கிறத வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒவ்வொருத்தரும் நான் தான் பாஜக அதிகமாக எதுக்குறேங்கிறத சொல்கிறதுலேருந்து என்ன தெரியுது உங்களுக்கு? மக்களுடைய மனோநிலை வந்து பாஜகவுக்கு முழு எதிர்ப்பில் இருக்குது. அதையும் தாண்டி பாஜக எதாவது பண்ணுச்சுன்னா ஞாபகப்படுத்த வேண்டியது பிரெஞ்சு புரட்சி, ஹிட்லர், முசோலினி எல்லாத்தையும்.
ஐயா, நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா ஒரு பக்கம் l murugan என்ன சொல்றாருன்னா 40 பாராளுமன்ற உறுப்பினர்களை வந்து சட்டசபைக்கு நாங்க வந்து கூட்டிட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பக்கம் பேசுறாருங்க ஐயா.
அது தப்பு இல்லைங்க. 40 பேர் வேணுங்க. எந்த கட்சின்னு அவர் சொல்லிடியே. 40 உறுப்பினர்கள் இங்கிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு தானே ஆகணும். அதை அவர் கரெக்டாக தான் சொல்லணும். 40 உறுப்பினர்கள் தமிழ்நாட்டில் வந்து போவாங்க. பட் எந்த கட்சின்னு பார்க்கணும், அதுதான் பார்க்கணும்.
இப்போ காங்கிரஸ்ல இருந்து பாஜகவுக்கு இணைஞ்ச vijayadharani அவர்கள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க ஐயா. என்ன அப்படின்னா, காமராஜர் அவர்களே ஜிடி நாயுடு கிட்ட வந்து தேர்தலுக்காக பணம் வாங்கி அதுல இருந்து தான் ஓட்டுக்கு 1 ரூபான்னு கொடுத்து வந்து ஜெயிச்சாரு. அப்படிங்கிறப்போ இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலமாக வந்து நன்கொடை வாங்குறது தப்பில்லை, அது அவ்வளோ பெரிய குற்றம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க ஐயா?
யார் தப்புன்னு சொன்னாக்கா காமராஜரும் ஜிடி நாயுடுக்கும் எப்படி கனெக்ஷன் இருந்தது? காமராஜரும் ஜிடி நாயுடு பரம வைரிகளாக இருந்தவங்க, பரம எதிரிகளாக இருந்தவங்க. காமராஜர் வந்து ராஜாஜியினுடைய மகன் நரசிம்மன் வந்து கிருஷ்ணகிரியில் நின்னார். அந்த கிருஷ்ணகிரி தொகுதியில் ஜிடி நாயுடு தான் எதிர்த்து நின்னார்.
காமராஜருடைய கேண்டிடேட் வந்து நரசிம்மன், அவரை எதிர்த்து நின்னவர் ஜிடி நாயுடு. அப்படி இருக்கும்போது காமராஜர் வந்து ஜிடி நாயுடு கிட்ட காசு வாங்கிட்டு நின்னாருனாக்கா அந்த விஜயதாரணிக்கு அடிப்படை ஞானமே இல்லைன்னு தெரியுது. காசு வாங்குறது யாரும் தப்பு சொல்லலை, அந்த கம்பெனிகளுக்கு அவர் என்ன நன்மை பண்ணாருங்கிறத நம்ம கேட்குறோம், வேற ஒன்றும் இல்லை.
ம் ம் ம்.
இந்த கம்பெனிகளுக்கெல்லாம் இதனால் பெறப்பட்ட லாபங்கள் என்னங்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த கம்பெனிகள் ஏன் இவங்ககிட்ட கொடுத்தாங்கங்கிறது தான் கேள்வி. காசு வாங்குறது யாரும் தப்புன்னு சொல்லவே இல்லைன்னு. தேர்தல் நிதின்னு வசூல் பண்ணுறாங்க, எல்லா கட்சியும் வசூல் பண்ணுறாங்க. கம்பெனிகள்கிட்டேருந்து 53% பணம் கம்பெனிகளை கிட்டேருந்து வாங்கியிருக்குதுங்கிறது இன்றைக்கி தெரிஞ்சிருக்குது. மிச்சம் எல்லாம் சேர்ந்து கட்சிகள் அத்தனை இருக்கிற 30 கட்சிகளுக்கும் சேர்ந்து 47%, பாஜகங்கிற ஒரு கட்சிக்கு மாத்திரம் 53%ங்கிறது தான் இதில் பார்க்குற ஒரு பெரிய விஷயம். 6,000 கோடி எப்படி வந்தது அந்த காசுங்கிறது தான் கேள்வி. காசு வாங்குறதை யாரும் தப்புன்னு சொல்ல, அந்த பணம் எப்படி வந்ததுங்கிறது தான் கேள்வி. ஏன்னா நீ எலெக்ஷன் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டை பயன்படுத்தி இருக்கிற, அதுதான் இப்போ இது வந்து சட்டவிரோதம், அதைத்தான் சொல்கிறோம், வேற ஒன்று.
ஆனா வந்து அவங்க தரப்புல இருந்து, பாஜக தரப்புல இருந்து என்ன குற்றமா சொல்லப்படுதுன்னா, பாஜக எந்த அளவுக்கு இது மாதிரியான நன்கொடைகளை வாங்கியிருக்காங்களோ அதே அளவுக்கு கிட்டத்தட்ட சமமாக திமுக ஒரு ஸ்டேட்டுக்குள்ள இருந்துகிட்டே வந்து அவ்வளவு வாங்கியிருக்காங்க, கிட்டத்தட்ட பாஜகவுக்கு சமமான அளவுக்கு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே ஐயா.
ஆமாம், ஒரு அந்த அளவுக்கு வாங்கினதா இல்லையே, ஒரு அளவுக்கு வாங்கியிருக்கிறாங்க. எல்லா கட்சியும் தான் வாங்கியிருக்கிறாங்க, ஆட்சியிலே இல்லாத கட்சிகளும் வாங்கியிருக்காங்க.
ம்
தொழிலதிபர் இதில் வந்து இந்த பார்வை என்ன இப்போ இதில் என்னாக்கா, அமலாக்கத்துறை வந்து கையில் வச்சுக்கிற நீ தான் அதை துஷ்பிரயோகம் பண்ண முடியும். இப்போ திமுக கிட்ட அமலாக்கத்துறை இல்லை, அவங்க எப்படி அதை இது பண்ணியிருக்க முடியும்? அதுதான் கேள்வி. திமுக கிட்ட இருக்கிறது வந்து லோக்கலில் வந்து கொஞ்சம் மிரட்டலாம், மிரட்டி இது கேட்கலாம். அப்படியே இருந்தால் கூட ஒரு லோக்கலில் இருக்கிற ஒரு கட்சி எவ்வளோ வாங்கிட முடியும்? எவ்வளோ பணத்தை கொடு அந்த யார்கிட்டையெல்லாம் திமுக அவங்க வச்சு அவங்ககிட்டயெல்லாம் நீயும் வாங்கியிருக்கிற.
ம்
ஆனால் நீ வந்து ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்க, இப்போ திரிணாமுல் காங்கிரஸுக்கெல்லாம் ஆளுங்கட்சியாக இருக்கிறதால கொடுப்பாங்க, ஆளுங்கட்சியாக இருக்கவங்களுக்கு கடை கொடுக்கத்தான் செய்வாங்க. அது மாதிரி தான் அதிமுக ஆட்சியில் இருந்தபோது அவங்க வாங்கினாங்க. அப்போ அமலாக்கத்துறையை பயன்படுத்தி நீ வாங்கியிருக்கிற அமௌண்ட் எவ்வளோ பெருசுங்கிறதா நீ வந்து ஊரில் புத்தகம் புத்தகம்னா சொல்கிறிய, அதுதான் கேள்வி.
ம்.
என்ன சொல்ல, பெரிய அப்பழுக்கு இல்லாத ஒரு வாரிசு அரசியல் கிடையாது. உனக்கு வாரிசு உனக்கு ஒருத்தருமே கிடையாது. அதெல்லாம் எதோ விட்றிய, அதை தானே இப்போ கேட்குறோம்.
அவர் தான் வந்து நாட்டு மக்களுக்காக நன்மை நான் செய்யணுங்கிறதுக்காக தான் என் குடும்பத்தை விட்டு நான் வெளியே வந்தேன், நாட்டு மக்கள் எல்லாரும் தான் என்னுடைய குடும்பம்னு சொல்றாருங்க ஐயா.
அதான் நாட்டு மக்களுக்காக தன்னுடைய குடும்பத்தை வெளியே அனுப்பிச்சார். அது மாதிரி ஒவ்வொரு ஆம்பளையும் தன்னுடைய குடும்பத்தை வெளியே அனுப்பிச்சிட்டு நாட்டுக்காக போயிட வேண்டியதான். அப்போ நாடுங்கிறது எதுன்னு யாருக்கு தெரியும்? இதை தான் கேட்குறோம். பாஜகவில் இருக்க மற்ற தலைவர்கள்லாம் ஏன் நாட்டு மக்களுக்காக தன்னுடைய குடும்பத்தை விடலை? amit shah ஏன் தான் பொண்டாட்டி தோரத்தில்? ராஜ்நாத் ஏன் அப்பா தான் பொண்டாட்டி தோரத்தில்? நிர்மலா சீதாராமன் ஏன் தான் புருஷனை தோரத்தில்? ஏன் இப்படி அவங்கெல்லாம் அப்போ அவங்கெல்லாம் வந்து நாட்டுக்காக தியாகம் பண்ணலையா? அப்போ அவங்கெல்லாம் சுயநலத்துக்காக இருக்காங்களா கட்சியில்?
சொல்ல சொல்லுங்க, அவர் தான் சொல்ல சொல்லணும். இப்போ கல்யாணம் ஆகி ஒரு பொண்டாட்டி துரத்திட்டு இருக்கார் நாட்டுக்காக. ராகுல் காந்தி கல்யாணமே பண்ணிக்கலையே, அப்போ அவர் உன்னோட பெரிய ஆள் இல்லை, அப்போ அவருக்கு தானே ஓட்டு போடணும். உன் வாதப்பறையாக எடுத்துக்குவோம். இப்போ திருமணம் ஆகி ஒரு பொண்டாட்டியை பதைக்க நடுத்தருவில் அனாதையை தவிக்க விட்டுருக்கிற ராகுல் காந்தி நாட்டுக்காக கல்யாணமே பண்ணியிருக்காரு, அவர் உன்னோட பெரிய தலைவராச்சே. அவருக்கும் இதே இந்தியா தான். நீ பாரத்ன்னு சொல்லி ஹிந்தி பேசுகிறவங்களை சேர்த்திக்கிற, அவர் இந்தியான்னு சொல்லி அத்தனை மக்களையும் சேர்த்துறாரு. அப்போ அவர் தானே உண்மையாகவே நாட்டுக்காக இந்தியர்களுக்காக பாடுபடுறவர். உன் வாதப்படியே வர்றோம். கட்ட பொண்டாட்டியை துரத்தி விட்டு நாட்டுக்காக துரத்துனேன்னு சொல்கிறவனை விட கல்யாணமே பண்ணிக்காமல் நாட்டுக்காக உழைக்கிறவன் மேல் இல்லையா? அதை தான் இப்போ சொல்கிறோம். ஆக ஒரு வகையில் அவர் வந்து ராகுல் காந்திக்கு அவரே ஓட்டு கேட்குறாருன்னு நினைக்கிறார், modi யே ஓட்டு கேட்குறாருன்னு நினைக்கிறேன்.
முதல் தலைமுறை வாக்காளர்கள், முதல் முதல்ல வாக்கு பண்றவங்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகப்படுத்தணும், எல்லாருமே வந்து அவங்க வந்து 100% வாக்கு பதிவாகணும் அப்படிங்கிறதுக்காக ஆளுநர் வந்து பல்கலைக்கழகங்கள்ல இருக்கக்கூடிய துணைவேந்தர் அவர்கள் அந்த மீட்டிங்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு உத்தரவை பிறப்பிச்சு அதுக்கப்புறமாக இடையிலேயே அது ஒரு சில வாதங்களால திரும்ப பெறப்பட்டது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் முன்வைக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதில் எப்படி இப்போ பண்ணிட முடியும்? நான் கூட ஒரு பல்கலைக்கழகத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். என் நம்பரை வாங்கிட்டாக்கா என்னை வந்து ஓட்டு போட வச்சிட முடியுமா?
இல்ல, வாக்காளர் அடையாள அட்டையோட முழு விவரங்களையும் அதுல கேட்கறதுங்கிறது சரியா?
வச்சுக்கிட்டுமா. இதை இப்போ ஏம்மா ஆதார் கார்டு இருக்குதுமா, அதில் எதை வேணாலும் ஒரு தட்டு தட்டினாக்க என்னை பற்றி நான் பிறந்தனா வளர்ந்தனா செத்தனா பொழைச்சனா இல்லையா, எத்தனை மணிக்கு நான் எங்கே சுற்றினேன், எந்த சினிமா பார்த்தேன், எந்த பொண்ணோட இருந்தேன், எந்த ஆம்பளையோட இருந்தேன், எத்தனையும் வந்துடுதுமா. அதில் என்ன ரகசியம் இருக்குது? இதுக்கு என்ன போய் பெரிய கேள்வி கேட்டு போய் தேடிக்கிட்டு இருக்காரு. காந்தராஜன் போட்டால் ஒரு ஆதார் நம்பர் அதுவே தேடி கூட கொடுத்துருது. இந்த ரகசியங்கள்லாம் இன்றைக்கி எதுவுமே இல்லை. இன்றைக்கி நாம் you are being watched. இப்போ நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கிறது வந்து எங்கேயோ ஒரு சேட்டலைட்டில் எங்கேயோ போய் யாரோ பார்த்துக்கிட்டு இருக்காங்க. You are being watched. So India மனிதர்கள் யாருமே சுதந்திரமாக இல்லை. பூமியில் வாழ்கிற பிராணிகள் வந்து பறவைகள், பறவைகள் கிறவைகள் அதுங்கெல்லாம் வந்து ஃப்ரீயாக இருக்கலாமே ஒழிய மனிதர்கள் யாருமே ஃப்ரீயாக இல்லை. மனிதர்கள் யாருமே ஃப்ரீயாக இல்லை. யாரோ ஒருத்தர் உங்களை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன இதுன்னாக்கா, இதில் என்னுடைய ஃபேஸ்புக்கில் பார்க்குறேன், போன வருஷம் இதே நேரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்திருந்த ஃபோட்டோஸு, நான் பதிவு பண்ணியிருந்த பதிவுகளெல்லாம் வருது. யாரோ ஒருத்தர் அதை பார்த்து போட்டுக்கிட்டு இருக்காங்க, இல்லை வந்துக்கிட்டு இருக்குது இல்லை. ஆக நான் I am being watched. So அதனால் இதெல்லாம் வந்து இந்த நம்பரை வாங்குறதுனால இவருக்கு வேணுங்கிறதெல்லாம் செஞ்சிருவாருங்கிறதெல்லாம் சும்மா ஒரு செய்திகளில் வரணுங்கிறதுக்காக வர்றாங்க. பட் ஆனால் சொல்ல முடியாது, பாஜக எதை வேணாலும் செய்யும். எந்த இது தன்னுடைய வாழ்க்கையை தன்னுடைய பதவியை நீடிப்பதற்காக அவர் எந்த லெவலுக்கு இறங்குவாங்கிறது தெரிஞ்ச விஷயம்.
கவர்னருடைய இது வந்து எனக்கு சரியாக புரியலை, எதுக்காக அதை வாங்குறாருங்கிறது எனக்கு புரியலை. வாங்குறது மூலமாக என்ன செய்ய போகிறாங்கிறது அவர் பயந்து திருப்பி வித்ட்ரா பண்ணதன் மூலமாக ஆக ஏதோ ஒரு தப்புக்காக தான் அதை வாங்கியிருக்காருங்கிறது அவருடைய செயல் மூலமாக நமக்கு தெரியுது.
சமீபத்துல modi அவர்கள் வந்து கன்னியாகுமரி வந்தாரு. அப்போ அவர் பேசும்போது உரையில என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திமுக அரசு செய்த தவறுனாலதான் வந்து தமிழக மீனவர்கள் வந்து பல இன்னல்களுக்கு ஆளாயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இவருடைய பதவியேற்பு விழாவுக்கு ராஜபக்சே வந்தார். அவர் முன்னிலையில் தான் பதவி ஏற்றுக்கிட்டார். அப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒப்பந்தம் போட்டாங்க தமிழ் மீனவர்களை கைது பண்ண சொல்லி. இப்படி சொன்னால் இல்லைன்னு சொல்ல முடியுமா? உலகத்தில் யார் யாரோ இருந்தாங்க. ஒன்றும் பதவியேற்பு விழாவுக்கு சிவப்பு கம்பளம் விரித்து கூப்பிட்டது யாரை கூப்பிட்டா? ராஜபக்சே தானே கூப்பிட்டேன். அதனால் நீ அப்போ நீ யார்? அது அவ்வளோ நெருக்கமாக இருக்கிற ராஜபக்சே கிட்ட சொல்லியிருக்கலாம், திமுக பண்ண தப்பு சரி, திமுக தப்பு பண்ணாங்க, நீ தானே நாட்டு இதுக்காக இருக்கிற ஒரு அமைச்சராக அதுக்காக போட்டிருக்கிறிய, அந்த அமைச்சர் போய் பேசி ரிலீஸ் பண்ணியிருக்கலாம். என்ன பண்ண நீ? திமுக தப்பு பண்ணிச்சு, ஆமாம் அவங்களால தான் கைது பண்ணாங்க. ஒரு உன்னுடைய ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சர் இருக்கார் ஜெய்சங்கர் யாரோ ஒரு ஆள், அந்த ஆள் என்ன பண்ணிட்டு இருக்காரு? இதுக்காக தானே இருக்கார் அவர். நீ போய் சொல்லி விட்டுருக்க வேண்டியதானே, ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்தியா நீ? உன் கண்ட்ரோலில் தானே கடலோர காவல் படை இருக்குது, என்ன பண்ணிச்சது? திமுக கிட்டே இருக்குது, நீ தானே பதில் சொல்லணும். கடலோர காவல் படை இன்றைக்கி ஏதாவது இந்த மீனவர்களுக்கு நடக்கிற விஷயத்தில் எதுலையாவது தலையிட்டு அவங்கள பாதுகாத்துருக்காங்களா? அந்த கடலோர காவல் படைக்கு யார் அதிகாரி? ஒன்றிய அரசு தானே. திமுகவால் தான் தப்பு நடந்தது, ஆமாம் அவங்க தான் கைது பண்ண சொன்னாங்க, நீ நிறுத்தி இருக்கலாம்ல. ஒரு அந்நிய அரசாங்கத்தோட உறவு கொண்டு தமிழக மீனவர்களை கைது பண்ணுற அளவுக்கு முட்டாளுங்க திமுகன்னு சொல்கிறாருனாக்கா தமிழ்நாட்டு மக்களை எவ்வளவு முட்டாள்கள்னு அவர் நினச்சிக்கிட்டு இருக்காருங்கிறதுக்கு இந்த ஸ்டேட்மெண்ட் ஒன்றே போதும். தன்னுடைய மக்களை கைது பண்ண சொல்லி, ஆனால் சொல்ல முடியாது, இவர் அப்படி தானே பண்ணார். மணிப்பூரில் இவருடைய ஆட்சி, அங்கேயே இவர் வந்து பெண்களை நிர்வாணம் பண்ணி நிறுத்தி எல்லாம் பண்ணார். தன்னை போல் பிறரை நினச்சிருக்கிறார். ஆமாம், தன்னுடைய ஆட்சியிலேயே தன் மக்களையே நிர்வாணமாக நிறுத்தின ஒரு ஆசாமி இலங்கை தமிழர்களுக்கு அதை நாம் செஞ்ச மாதிரி ஒருவேளை திமுக செஞ்சுருக்குதோன்னு அந்த சந்தேகத்தில் கேட்டிருப்பாருங்க.
புதிய கல்விக் கொள்கையை வந்து தமிழ்நாட்டுல நடைமுறைப்படுத்த மாட்டோம், அதற்கு எதிரானவர்கள் தான் நாங்க அப்படின்னு தொடர்ந்து திமுக வலியுறுத்திக்கிட்டே இருக்கு. ஆனா இப்போ சமீபத்துல இந்த PM Sri school அப்படிங்கிற அந்த திட்டத்துக்காக வந்து அதற்காக குழுவெல்லாம் அமைக்கப்பட்டு ஆய்வு மேற்கொள்ளப்படுது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துல சொல்லப்படுது. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் வந்து இதற்காக குழு அமைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியான விளக்கங்களையும் அவர் தரப்புல இருந்து கொடுத்திருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க ஐயா?
அந்த ஸ்கூலை அமைச்சு அந்த ஸ்கூலு நம்முடைய கொள்கைக்கு தகுந்த மாதிரி மாற்றி அமைக்கிற மாதிரி திட்டங்களாக இருக்கலாம். நீ புதிய கல்வி திட்டத்துக்காக ஒரு ஸ்கூலை கொண்டு வரணுங்கிற, அந்த ஸ்கூலில் புதிய கல்வி திட்டத்தை வந்து நாங்கள் வேறு மாதிரி மாற்றி நாங்கள் நடத்துவோம்.
ஆனா புதிய கல்விக் கொள்கைக்கு எதிரானவர்கள்னு சொல்லிட்டு இப்போ அதுக்கேத்த மாதிரி மாத்துறது எப்படிங்க ஐயா சரி?
புதிய கல்விக் கொள்கைங்கிற பேருமா உள்ளகிற கண்டென்ட் வேற இல்லை.
கம்பராமாயணத்தினுடைய விரிவுரை. அப்போ ராதா எம்ஆர் ராதா வந்து நாடகம் போட்டார், ராமாயணம்னு போட்டார். உள்ளே போய் பார்த்தாக்கா வால்மீகி ராமாயணம் இருந்தது. நீ போனது கம்பராமாயணத்தை பார்த்துக்கிட்டு, அவர் போட்டது வால்மீகி ராமாயணம். சகலமும் வந்துருச்சு அதில். ராமாயணத்தை வந்து கொளுத்துறாங்கிற அளவுக்கு அந்த நாடகம் தாக்கம் இருந்தது. அதே மாதிரி தான் பேர் புதிய கல்விக் கொள்கைன்னு இருக்கும், உள்ளே இவங்களுடைய கொள்கைகளை உள்ள நுழைச்சி பண்ணியிருந்தாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? பார்க்கணுமில்ல. நீ சொல்கிற கொள்கையை நீ புதிய கல்விக் கொள்கையை நான் ஏற்றுக்கிட்டேன், சில மாற்றங்களோடு நான் கல்விக் கொள்கையை கொண்டு வரேன்னு கொண்டு வரலாம். என்ன பண்ணிட முடியும்?
ஆனா வந்து இதற்காக மத்திய அரசு தரப்புல இருந்து மாநில அரசுக்கு வந்து நிறைய நெருக்கடிகள் கொடுக்கப்பட்டது, அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க இல்லைங்க, அது உண்மையா?
ஆமாம், அழுத்தங்கள் கொடுக்கத்தான் இருக்குது. இவங்க எதாவது பண்ணிட போகிறாங்க, நாம் கொண்டு வந்து ஒன்று, இவங்க பண்ணுறது ஒன்று, நேர் எதிராக போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? மணிப்பூரில் அப்படி தானே ஆச்சு. எதையோ நினச்சி modi உள்ளே போனார், மாட்டிக்கிட்டு முடிச்சு வெளியே வரதுக்கு அவர் பட்ட அவஸ்தை இன்னும் வர முடியல. அதுலேருந்து உலகம் பூரா அவரை வச்சு அவமானப்படுத்தினாங்கல்ல, போகிற இடமெல்லாம் கேவலப்பட்டார்ல. மணிப்பூரில் பெண்களை நிர்வாணமாக நிறுத்தி அவங்க மக்கள் இப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தினார். வீடியோ எங்கே போனாலும் படங்கள் போட்டு அவரை போகிற இடத்துலலாம் கேவலப்படுத்தினாங்களே. அந்த கேவலம் எந்த பிரைம் மினிஸ்டருக்கு நடந்தது? அது மாதிரி அதை நடந்துடக்கூடாதுங்கிறதுக்கு தான் இப்படியெல்லாம் அவர்
ஐயா, vijayadharani அவர்கள் காங்கிரஸ்ல இருந்து பாஜகவுக்கு போகும்போது நிறைய காரணங்களை முன் வச்சாங்க. நான் அதுக்கு வந்து பாஜகல வர்றதுக்கான முக்கிய காரணங்களாக அவர் வச்சதுல ஒண்ணு என்ன அப்படின்னா, பெண்களுக்கு ரொம்ப பாதுகாப்பான கட்சியாக நான் வந்து பாஜகவை தான் பாக்குறேன், மற்ற திராவிட கட்சிகள் எதுவும் அப்படி இல்லை, இங்கதான் அன்பும் நிறைய பாசமும் நிறைஞ்சிருக்கிற கட்சியாக பாஜக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வச்சிருக்காங்க.
அது அவருடைய சொந்த அனுபவமாக இருக்கும். மற்ற பெண்களுக்கு அது இல்லை, இவருடைய அனுபவம் அந்த மாதிரி இருந்திருக்கு. இவர் மேலே அன்பும் பாசமும் இதுவும் பரிவும் பொழிஞ்சிருக்காங்க. அது என்னன்னு அவங்க தான் சொல்லலாம். அந்தரங்க விஷயத்தை நம்ம அலசரத்தில் அர்த்தம் இல்லை.
மற்ற கட்சிகள் எல்லாம் அந்த மாதிரி பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அவங்க வந்து பதவியில வகிக்கிறது வந்து ஏற்க முடியதாக மற்ற கட்சிகளுக்கு இல்லை அப்படின்னு சொல்றாங்களே ஐயா.
3 தடவை எம்எல்ஏ வந்தாங்கம்மா, கொடுக்க வேண்டிய மரியாதை அவங்க கொடுக்கலைங்கிறது உண்மை. 3 தடவை ஜெயிச்சு வெற்றி பெற்று வர்ற அளவுக்கு அவங்க செல்வாக்கு மிகுந்தவங்களாக இருக்கவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்கலாம் காங்கிரஸ். அது கொடுக்கலைங்கிற கோபத்தில் அவங்க கட்சி விட்டு போயிருக்கிறாங்க. அதுக்கு அவங்க சொல்கிற காரணங்களை நம்ம வந்து பெருசாக எடுத்துக்க வேண்டியது. அங்கேயாவது இப்போ இவங்க எதிர்பார்த்து போன பதவிகள் ஏதாவது கிடைச்சா நல்லாயிருக்கும். ஏன்னா ஏற்கனவே இப்போ குஷ்பு வந்து இவங்களுக்கு எதிர்த்துக்கு தான் பல ஸ்டண்ட்டெல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பெண்கள்லாம் பிச்சைக்காரருங்கிறத அந்த ஸ்டண்ட்டெல்லாம் எதுக்காகனா இந்த மாதிரி வருகையை பார்த்து தானே அவங்க அடிச்சிருக்காங்க. இந்த மாதிரிக்கு எதுக்கு அடிச்சிடக்கூடாதுங்கிறது தான் காரணம். அதனால் இவங்க எதிர்பார்த்து போன பதவியை வராமல் தடுக்கிறதுக்கு அந்த கட்சியில் ஏற்கனவே பல காலாவதியான நடிகைகள்லாம் நிறையா இருக்காங்க. அவங்களையெல்லாம் தாண்டி தான் இவங்களுக்கு வரணும். பாவம், இலவு காத்த கிளியாகிடக்கூடாது. எதை எதிர்பார்த்து போனாங்களோ அது அவங்களுக்கு கிடைக்க நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லுவோம். ஏன்னா 3 தடவை மக்களை இது பண்ணி வெற்றி பெற்ற ஒரு எம்எல்ஏ, அவங்களுக்கு அந்த வாழ்த்துக்களை சொல்லுவோம்.
ஐயா, திரும்பவும் முதல் கேள்விக்கே வரலாம்னு நினைக்கிறேன். இவ்வளோ தேர்தல் பத்திரங்கள் பத்தி அவங்க நன்கொடை வாங்குறதை பத்தி பேசுறாங்க. அப்படி இருந்தும் காமராஜர் காலத்துல இருந்தே அப்போ அந்த தேர்தலுக்கு நன்கொடை வாங்குறது இருக்குன்ற மாதிரி அவங்க பேசுறாங்களா?
தேர்தல்னு ஒன்று ஆரம்பித்த போதே ஒரு நன்கொடைங்கிறது ஒன்று வந்துருச்சுமா. அது எல்லா நாட்டிலையுமே உண்டு, இங்கே மாத்திரம் இல்லை. இப்போது வாட்டர் கேட் ஊழல்னு ஒன்று நடந்தது. நிக்சன் வந்து அமெரிக்கன் பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது அவர் என்ன பண்ணார், அந்த நிக்சன் கட்சி என்ன பண்ணுச்சுன்னா, ஆப்போசிட் பார்ட்டி, இது எந்த அவர் எந்த கட்சின்னு டெமோக்ராட்டிக் பார்ட்டின்னு ஒன்று, ரிப்பப்ளிக் பார்ட்டின்னு ஒன்று, ரெண்டு தான் அமெரிக்காவில் ரெண்டு கட்சிகள் தான். இவர் ஏதோ இவருடைய கட்சி அந்த ஆப்போசிட் பார்ட்டியினுடைய வேலைகளை அவங்களுடைய தலைமை இடத்துல ஹெட் குவார்ட்டர்ஸில் எல்லா இடத்துலையும் ரகசியமாக டேப்புகளை வச்சுட்டாங்க. வச்சு அவங்க என்ன பேசுகிறாங்க என்ன, அப்போ வந்து சிசிடிவி எல்லாம் கிடையாது. அன்னைக்கு இருந்த டிவைசஸில் வந்து மைக்ரோஃபோன்ஸ் எல்லாம் வச்சு இவங்க என்னென்ன திட்டமெல்லாம் போடுறாங்கங்கிறத ரகசியமாக பேசுறதெல்லாம் அப்படியே கேட்டு கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜியை மாற்றி இவங்களுடைய தேர்தல் உத்திகளை மாற்றிக்கிட்டே வந்தாங்க. அது ரெண்டு பத்திரிகை நிருபர்கள் அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சி அதை பூரா எங்கெங்கெல்லாம் வச்சுருந்தாங்க, அந்த மைக்ரோஃபோன்ஸை வச்சுருந்தாங்க, எப்படியெல்லாம் டேப் பண்ணாங்கங்கிறத அப்படியே ஆதாரபூர்வமாக கொண்டு வந்துட்டாங்க. அதனுடைய விளைவு அமெரிக்க பிரசிடென்ட் அந்த நிக்சன் வந்து பதவி நீக்கம் செய்யப்பட்டார். இம்பீச் ஆன ஒரே first president and only president அமெரிக்காவில் கோர்ட்டில் குற்றவாளி நிரூபிக்கப்பட்டு இம்பீச் ஆனார். இப்போ பதவி நீக்கம் பண்ணாங்க. அதெல்லாம் அந்த இது மாதிரி பல ஊழல்கள் எல்லா இடங்கள்லையுமே நடந்துருக்குது. இது தேர்தல்னு வந்த தேர்தல்னு சொன்னீங்கன்னா அங்கே வந்து ஊழல் இல்லாமல் இருக்கவே முடியாது. பிரிட்டிஷ்காரர்கள் நமக்கு வந்து தேர்தலை அறிமுகப்படுத்தின போது எப்படி கொடுத்தாங்கன்னாங்க, எல்லாத்துக்குமே தேர்தல் வாக்களிக்கிற உரிமை கிடையாது. இவ்வளோ வருமானம் உள்ளவர்கள் அல்லது இவ்வளோ ஒரு சொத்து, இவ்வளோ சொத்துக்கள் வைத்திருப்பவர்கள் அல்லது இவ்வளோ படித்தவர்கள், இவங்களுக்கு தான் ஓட்டுரிமைன்னு கொடுத்துருந்தாங்க. அந்த அடிப்படையில் தான் அன்றைக்கி நீதி கட்சி காங்கிரஸ் எல்லாம் தேர்தலில் நின்ன போது தெற்கு பகுதியில் வந்து அதாவது அன்றைக்கு இருந்த மெட்ராஸ் ப்ராவின்ஸ் சென்னை ராஜதானியில் கம்ப்ளீட்டாக காங்கிரஸ் ஜெயிக்கவே இல்லை. சுதந்திர போராட்டம் இங்கே நடக்கவே இல்லைங்கிறதுக்கு ஒரு வெள்ளையர்கள் வெளியே போகிறது வந்து தென்னாட்டு மக்கள் ஏற்கலைங்கிறதுக்கு அதுவே ஒரு பெரிய ஆதாரமாக இருந்தது. அவங்க பூரா முழுக்க முழுக்க காங்கிரஸ் தோக்கடிச்சாங்க. 1937லேருந்து ராஜாஜி தலைமையில் இருந்தபோது தான் ஒரே ஒரு தடவை தான் அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க காங்கிரஸ். அதில் வந்த உடனே ராஜாஜி சில வேலைகள் பண்ணார், இந்தி அது இதுன்னு கொண்டார், உடனே தோக்கடிச்சிட்டாங்க. அப்புறம் காங்கிரஸ் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வந்து குமாரசாமி ராஜா, ஓமந்தூர் ரெட்டியார், பிரகாஷ் அங்காரு, சஞ்சீவ் ரெட்டி இவங்கெல்லாம் வந்து கட்சியை வளர்த்திக்கிட்டே வந்தாங்க. வளர்த்திக்கிட்டு நல்லா வந்து இதான போது தான் காமராஜர் கடைசியாக உள்ளே வர்றார். காங்கிரஸ் நல்லா இந்த வெற்றி பெறுற அளவுக்கு அதான் வரும். ஒவ்வொரு தேர்தலையும் ஒவ்வொருத்தர் ஜெயிச்சாங்க. பிரகாஷ் அங்கார் ஒரு தடவை சீஃப் மினிஸ்டராக இருந்தார், ஓமந்தூர் ரெட்டியார் இருந்தார், அப்புறம் வந்து குமாரசாமி ராஜா இருந்தார், அப்புறம் வந்து ராஜாஜி வந்தார். இவங்க எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழர்னு எடுத்தீங்கன்னா அப்போது Rajaji தான் ஃபஸ்ட்டு தமிழர், தமிழை தாய்மொழியாக கொண்ட பிரதம மந்திரி, அப்போ சீஃப் மினிஸ்டராக வந்தவர் அந்த மெட்ராஸ் ப்ராவின்ஸுக்கு ராஜாஜி தான். ஜஸ்டிஸ் பார்ட்டியை விட்டு வெளியில் வந்தப்புறம் ஜஸ்டிஸ் பார்ட்டி இருந்தபோது பி சுப்பராயன் இருந்தார், பிடி ராஜன் இருந்தார், இவங்கெல்லாம் தமிழர்கள் இருந்தாங்க அதே மெட்ராஸ் ப்ராவின்ஸுக்கு. காங்கிரஸ் வந்து வெற்றி பெற்ற போது அதில் இருந்தவங்கெல்லாம் பூரா பார்த்திங்கன்னா தெலுங்கர்கள் தான் இருந்தாங்க, தமிழர்களே வரல. ராஜாஜி தான் முதல் தமிழர் உள்ளே வர்றார். அதுக்கப்புறம் தான் அவரை வந்து ஒரு அரசியல் காரணங்களால் ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து அவர் வெளியே அமிச்சு அதுக்கப்புறம் தான் காமராஜர் வந்தார். அதான் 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 அது மாதிரி வந்து அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இருந்ததுனால அப்போ ஊழல்கள் வந்து குறைச்சலாக இருந்தது. ஏன்னா இந்த ஒரு வருமானம் கட்டுற, வருமான வரி கட்டுறவங்க, ஒரு சொத்துக்கள் வைத்தவர்கள், படித்தவர்கள் இப்படின்னு சொல்லி இருக்கும்போது அவங்கள விலைக்கு வாங்குறது அவ்வளோ சுலபமாக இருக்கலை. நேரு வந்து குடியரசுன்னு சொல்லி டிக்ளேர் பண்ணி 21 வயதான ஆண் பெண் அத்தனை பேருக்கு வாக்குரிமைன்னு சொன்னபோது தான் இந்த ஊழல்கள்லாம் வர ஆரம்பிச்சது. ஊழல்கள் வர ஆரம்பிச்சது 1000 தடவை சொல்லியிருக்கிறேன். சேலத்தில் எங்களுக்கு இருந்து கிடைச்ச அனுபவம், கம்யூனிஸ்ட் கட்சி மோகன்குமார் அவங்களும் நிற்கிறார் சேலம் தொகுதியில் எம்எல்ஏக்கு.
ம்
அவரை எதிர்த்து நிற்கிறாரு வரதராஜன் நாயுடுன்னு பெரிய காங்கிரஸ் தியாகி, அவர் நிற்கிறாரு. ஆனால் ஓட்டு எண்ணிக்கை ஆரம்பிக்குது. சாயந்தரம் 4, 4:30 மணிக்கு சொல்கிறாங்க, கம்யூனிஸ்டுகள் வந்து எல்லா இடத்துலையும் வேன் வச்சு அனௌன்ஸ் பண்ணிட்டு போகிறாங்க. 10,000 வாக்குகள் வித்தியாசத்தில், 10,000 வாக்கு 15,000 வாக்குகள் வித்தியாசத்தில் தோழர் மோகன்குமார் அவங்கெல்லாம் அபார வெற்றி. எண்ணப்பட வேண்டியது தபால் ஓட்டுகள் மட்டுமே, அது ஒரு 1000 ஓட்டுகளுக்கு குறைவாக இருப்பதால் அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. வெற்றி ஏறத்த உறுதியாக்கப்பட்டது, அனௌன்ஸ் பண்ண வேண்டியதுதான் சொல்லிட்டு 4:30 மணிக்கு சொல்லிட்டு போகிறாங்க. ஸ்கூல் முடியுது எங்களுக்கு, நாங்கள் அதெல்லாம் கேட்டு அப்படியே போகிறோம்.
ம் ம்
5:30 மணிக்கு வரதராஜ நாயுடு ஜெயிச்சிட்டாருன்றார். அன்னைக்கே நடந்துருச்சு. அப்போ பேசின பேச்சு என்னன்னாக்கா, அப்போ வந்து வாக்கு சீட்டில் வந்து கையை இது போடுறதோ ஏதோ கிடையாது, பெட்டிகள் தான். மஞ்சள் பெட்டினா காங்கிரஸ், சிவப்பு பெட்டினா கம்யூனிஸ்ட்டு. அந்த பொட்டியில் போடுற வாக்குகள் தான். அது என்ன சொன்னாங்கன்னா, சிவப்பு பொட்டியில் இருந்த வாக்கு பூரா தூக்கி மஞ்சள் பொட்டி கவுத்துட்டாங்க அப்படின்னாங்க.
ம் ம்
அன்னைக்கே அது ஆரம்பமாயிடுச்சு, அன்னைக்கே அது ஆரம்பமாயிடுச்சு. அதனால் என்னைக்கு வந்து ஜனநாயகம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் அப்படின்னு வந்ததோ அன்னையிலேருந்தே பணப்பட்டுவாடா நடக்கிறதுங்கிறது வந்து அமலுக்கு வந்துருச்சு. அதுவும் சேர்ந்து அமலுக்கு வந்துருச்சு. இன்றைக்கி நீங்கள் வந்து எந்த கட்சி வந்து நான் நிறையா தடவை மறுபடியும் சொன்னது தான், ஒரு கட்சியில் நான் வந்து வேட்பாளராக நிற்க போகிறேன்னாக்கா நேர்காணலில் என்ன கேட்குறாங்க, எவ்வளோ செலவு பண்ணுவேங்கிறதான் கேட்குறாங்க. செலவுக்கும் தேர்தலுக்கும் என்ன சம்பந்தம்? நீ நின்று மக்களுடைய பிரச்சாரம் பண்ணி உன்னுடைய கொள்கை நல்லா இருந்து நீ நல்லா வேணாக்கா மக்கள் தேர்ந்தெடுக்கணும், அதுதானே நியாயம். அப்போ எதுக்கு எவ்வளோ செலவு பண்ணுவேன்னு ஏன் கேட்குற?
இப்ப இருக்கக்கூடிய அரசியல் நடைமுறையை அது மாதிரியாவே மாத்திட்டாங்க இல்லைங்க ஐயா?
ஓட்டு காசு கொடுத்தா தான் ஓட்டு போடுவேங்கிற அளவுக்கு நீ பழக்கிட்ட. இது தமிழ்நாட்டில் மாத்திரம் தான் இது அதிகமாக நடக்குது.
ம்
கேரளாவில் வந்து ஏடிஎம்கே நின்னாங்க, அவங்க செலவு பண்ணதை பார்த்துட்டு அந்த கேரளாவே ஆடி போச்சு, இப்படி கூட தேர்தல் நடத்தலாமான்னு அவங்களுக்கு தெரியாது. அது ஆடி போயிட்டாங்க. அதை நாம தான் அறிமுகப்படுத்தணும். அது மாதிரி இந்த ஓட்டு காசு கொடுக்கறது இன்றைக்கி வந்து அகில உலகத்திலையுமே நடக்கிற அளவுக்கு வந்துருச்சு. கம்பெனிகள் காசு கொடுக்கறது அகில உலகத்தில் நடக்கிற விஷயங்கள். அதான் மறுபடியும் அதே பாயிண்ட்டு தான் நான் சொல்லணும், ஒரே பாயிண்ட் தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். உலக அரசியலையே 4 கம்பெனிகள் கையில் தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச 3 company, Jet, Mafia, Coca Cola, இன்னொரு கம்பெனி. இந்த 4 பேர்கள் கையில் தான் அத்தனை அரசியலுமே இருக்குது. உலக அரசியலே அவங்கக்கிட்ட தான் இருக்குது. அவங்கள மீறி நீங்கள் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அம்பானி அதானி நீங்கள் சொல்லலாம். நம்ம ஊர் வந்து மாஃபியா கையில் இருக்குது. மாஃபியாக்கள் வந்து இவங்க இருக்கக்கூடாதுன்னு நினச்சா முடிச்சிருவாங்க, அவ்வளோதான்.
நீங்க இந்த மாதிரி சொல்றீங்க ஐயா. ஆனா vijayadharani அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஜிடி நாயுடு கிட்ட இருந்து காமராஜர், நீங்க சொன்னீங்க அவங்க ரெண்டு பேரும் எதிரிகளா இருந்தாங்கன்னு சொல்லிட்டு, ஆனா அவங்க கிட்ட இருந்து இவர் வந்து பணம் வாங்கி தேர்தல் பண்ணாருன்னு சொல்றாங்களே.
அந்த அம்மா வந்து 3 தடவை எம்எல்ஏ இருந்தாங்கங்கிறத தவிர அரசியல் ரீதியான எந்த தர்க்கவாதங்களில் சட்டமன்றத்திலேயோ எங்கே என்ன பேசியிருக்காங்க சொல்லுங்க பார்க்கலாம். 3 தடவை சிட்டிங் எம்எல்ஏ அவங்க சட்டமன்றத்தில் அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் என்ன? எந்த மசோதா அவங்க எதிர்த்தாங்க, எந்த மசோதா அவங்க ஆதரித்தாங்க, எந்த மசோதாவுக்கு அவங்க எதிர்த்து போராடினாங்க, என்ன பண்ணாங்க அவங்க? அரசியல் ரீதியான அவங்களுடைய பணிகள் என்ன? 3 தடவை எம்எல்ஏ, நிறைய பேர் 3 தடவை எம்எல்ஏ இருக்காங்க. என்ன பேசுனாங்க என்ன பண்ணாங்கன்னு யாருக்குமே தெரியாது. 3 தடவை எம்எல்ஏ இருந்தாங்க. ஊரில் செல்வாக்கு அதிகம், அவ்வளோதான்.
ஐயா, நீங்களே நிறைய பேட்டியில சொல்லியிருக்கீங்க, பாஜகவுல இருந்து அதிமுக வெளியே வந்தாலும் கூட இன்னும் வந்து ரெண்டும் ஒரே கட்சி தான் அப்படிங்கிற மாதிரி நிறைய இடத்துல சொல்லியிருந்தீங்க. ஆனா இன்னமும் கூட எடப்பாடி அவர்கள் வந்து பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு வெளிப்படையா சொல்லியிருந்தாலும் கூட இப்பவும் வந்து அவங்க கூட்டணிக்கு கேட்கறாங்க, ஆனா வந்து நாங்க ஒத்து வரல அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை முன்வைக்கிறாங்களே ஐயா.
நீங்கள் சொல்கிறதுல என்ன புரியுதுன்னா, வெளியே வரத்துக்கு முயற்சி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க, வெளியே வரலன்னு தெரியுது இல்லை, முயற்சிகளில் தான் இருக்கிறாங்க, அவ்வளோதான்.
ஆனா தொடர்ந்து ஏங்க ஐயா எடப்பாடி தலைமையில இருக்கக்கூடிய அதிமுகவை வந்து பாஜகவோட சேர்க்கணுங்கிறதுல டெல்லி தரப்புல இருந்து வந்து நிறைய அழுத்தங்கள் தரப்படுது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொல்லப்படுது. ஏன்
ஐயோ, அதான் 2 பேரும் பெரிய விரோதிகள் ஆயிட்டாங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்காக பாஜகவை நடத்துகிற நாடகம் அது. இவங்க கூப்பிட்டு கூட அவங்க வரலையாம், அந்த அளவுக்கு அவங்க விரோதியாக இருக்காங்களாம். அப்படியே எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு பாஜக நடத்துகிற நாடகம். நாங்கள் கூப்பிடுறோம், அப்போ கூட வரல பாருங்கள், என்ன எங்களை அப்படி எதுக்குறாங்கன்னு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. பாஜக எதிர்ப்பு வாக்குகள் திமுக போகக்கூடாதுங்கிறதுக்காக அதிமுக வந்து எங்களை எதுக்குது பாருங்கள், நாங்கள் கூப்பிட்டு கூட வரல, அந்த அளவுக்கு பழனிசாமி எதிர்ப்பாக இருக்கார் அப்படின்றது பாஜக கொடுக்குற சர்டிஃபிகேட்டு. நம்புறது நம்பாது உங்கள் இஷ்டம்.
வெறும் கூப்பிடுறோம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம அழுத்தம் கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்களே.
அழுத்தம் கொடுக்குற அப்படியெல்லாம் சொன்னால் தானே அதை இதை உறுதியாக சொல்ல முடியும். நாங்கள் அழுத்தம் கொடுத்து கூட அவங்க வரல, அந்த அளவுக்கு பழனிசாமி விரோதியாக இருக்காங்க, நம்புங்க.
எடப்பாடி அவர்கள் பாஜக பக்கம் போகல, அதனாலதான் வந்து பாஜக பக்கம் வந்துட்டு பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து திரும்பியிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சும் வருதுங்க.
பன்னீர்செல்வம் என்னைக்கு பாஜக எதிர்த்து போனார்?
என்னைக்கு போனார் அவர்? காலாகாலமாக அவர் இப்போ ஜெயலலிதா கிட்ட இருந்ததை விட பாஜக கிட்ட இருந்த ஒரு வார்த்தை கூட, ஒரு சின்ன எதிர்ப்பு கூட, பழனிசாமி கூட ஒரு ஒரு ஷோவுக்காகவாவது எதிர்த்து பேசுகிற மாதிரி பேசியிருக்கார். பன்னீர்செல்வம் பேசினதே இல்லை, பேசினதே இல்லை. அதே தான் சசிகலாவுக்கும் பொருந்தும். அவ்வளோ ஆர்ப்பாட்டமாக ஜெயிலேருந்து வெளியில் வந்தாங்க, போய் வீட்டில் உட்காருனாங்க, உட்காந்துட்டாங்கல்ல, அவ்வளோதானே. ஒரு தைரியமாக இருந்திருந்தாக்க என்ன பண்ணிவிட பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி வந்திருக்கலாம்ல. வந்தாங்க, ஆர்ப்பாட்டமான ஆர்ப்பாட்டம், அவ்வளோ ஆர்ப்பாட்டத்தில் வந்தாங்க. ரைட், முடிஞ்சது, போய் உட்காரு அப்படின்னா உட்காந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பேச்சே காணாம.
இவ்வளோ நாள் பன்னீர்செல்வம் அவர்கள் இரட்டை இலை சின்னத்துக்காக இருந்தாலும் சரி, கொடியை பயன்படுத்துறது, இது மாதிரி எல்லாத்துக்குமே நாங்கள் தேர்தலில் கூட இரட்டை இலை சின்னத்துல தான் நிற்போம் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை தொடர்ந்து முன் வச்சுட்டே இருந்தாங்க. ஆனா இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல நாங்க போட்டியிடவே இல்லை, நிபந்தனையற்ற ஆதரவாக பாஜகவுக்கு நாங்க தரோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த முன் வச்சிருக்காருங்க ஐயா.
ஆதரவு சர்வைவல் தான். என்னை விட்டுடு, ஒன்றும் பண்ணாத, நீ சொன்னேன்னு வர்றேன், என்ன இன்னும் வேணான்ட்டா நான் போயிடுறேன், அவ்வளோதான். வேற என்ன?
உங்களுடைய நேரங்களை ஒருத்தி எங்களுக்காக கருத்துக்களை செலவிட்டமைக்கு ரொம்ப நன்றிங்க.